சீரக சம்பாவாது மட்ட சம்பாவாது, எதை தின்னாலும் சாவுதாண்டா, போடா, எந்த இது சாப்பிடுவோம்டா அப்படின்னு தான் ஆயிரும். நியூஸ் பேப்பர்ல பார்த்துருக்கீங்களா? ஒரு நாய்க்குட்டி ஒரு ராக்கெட்டை செய்தது, அந்த ராக்கெட் நாசாவிற்கு சென்றது. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து விளக்க பார்க்கணுமாமா. அட போங்கடா, உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? போய் ஏதாவது வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிப்பீங்களா? பொழப்பு பாக்குறத விட்டு போட்டு விளக்கு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன். அர்ஜுனா போட்டு தள்ளுறா எல்லாத்தையும், எதிரில் தெரிகிறவன் எல்லாத்தையும் போட்டு தள்ளுறா, எந்த குருமாவும் வராதுடா, நான் பாத்துக்கிறேன்டா. தேடல் உள்ள எவருமே என்ன பண்றாங்க? கண்டடைவார்கள். இப்ப இந்த தேடுதல் வேணும் அப்படின்னா எப்படி ஒன்ன தேடுவோம், எப்படி ஒன்ன நோக்கி போவோம்னா, அதனுடைய பலன்கள் மேல நமக்கு என்ன இருக்கணும்? ஒரு அபிப்பிராயமோ, அது எனக்கு அடைய வேண்டும் என்ற நோக்கமோ, இது அடைந்தால் இப்படி ஒரு வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிற அனுபவமோ இருந்தாதான் உன்னை அடையணும்னே நமக்கு தோணும். இந்த அரிசி மூட்டையை தூக்கிட்டு போய் குடோன்ல போட்டா என்ன, போடலைன்னா அங்கேயே கிடக்கட்டும்னு விட்டுட்டோம்னா நாமே போய் தூக்கிட்டு வர போறோம். சீரக சம்பாவாது மட்ட சம்பாவாது, எதை தின்னாலும் சாவுதாண்டா, போடா, எந்த இது சாப்பிடுவோம்டா அப்படின்னு தான் ஆயிரும். அப்ப இதுல ஏதாவது ஒன்றில் ஒரு அனுபவம் பெறும்போது நாம என்ன பண்ணுவோம்? அதை விட்டுற மாட்டோம். தொடர்ந்து ஓகே, இதையெல்லாம் மாற்றும் போது நமக்கு வாழ்க்கை இப்படி மாறி இருக்கு, அப்ப நம்ம இதை என்ன பண்ணக்கூடாது, விட்டுவிடக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானமான உறுதி வரும். அந்த உறுதியின் மூலமாக தொடர்ந்து நாம் என்ன பண்ணுவோம், அந்த அது எவ்வளவு கஷ்டம் வேணா வரட்டுமே, எவ்வளவு தடைகள் வேணா வரட்டுமே, எவ்வளவு தொந்தரவுகள் வேணா வரட்டுமே, தொடர்ந்து பயணிப்போம். இப்ப இதுல பயணம் பண்ணுவது பண்ணாதது யாரா எங்க இருக்கு? நம்முடைய மன உறுதியில் இருக்கிறது. மன உறுதியில் இருக்கிறது. அந்த மன உறுதி will power உள்ள வந்துருச்சுன்னா என்ன ஆயிரும்? எதுவுமே சுமைகளா தெரியாது. காலையில நாலு மணியா மூணு மணிக்கே நான் எந்திரிச்சு தயாரா இருக்கேன், ரெண்டு மணிக்கே எந்திரிச்சு உட்காந்துக்கிறேன். ஆர்வம் வந்துருச்சுன்னா தூக்கம் போயிரும். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து விளக்க பார்க்கணுமாமா. அட போங்கடா, உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? போய் ஏதாவது வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிப்பீங்களா? பொழப்பு பாக்குறத விட்டு போட்டு விளக்கு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு மனோபாவம் இருக்கக்கூடிய ஒருத்தர்ட்ட போய் நாம என்னதான் காட்டு கத்து கத்தி இதெல்லாம் vallalar வருவார், மகனே உனக்கு விளக்கு தருவார், அட போடா, பத்து ரூபா கொடுத்தா பத்து விளக்கு தராங்க, அப்படிதான் அவங்க பார்ப்பாங்க. இந்த அருள் என்பது இதெல்லாம் புரியாது. ஏன் புரியல? பூர்வ புண்ணியம் இல்ல. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒருத்தனுக்கிட்ட நம்ம போய் ஏதாவது நீங்க நீங்க எல்லாம் அனுபவப்படுவீங்க, அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், இது மாதிரி பயிற்சி வகுப்புல இருக்கேன் vallalar இப்படி ஏதாவது சொன்னீங்கன்னா அவன் சொல்லுவான், அறிவு கெட்டவனாட்டம் இருக்கிறியாடா, எதுக்குடா இதெல்லாம் தேவையில்லாம தூக்கி போட்டு வாடா, ஏன் நமக்கு உணர முடியுது, நமக்கு நமக்கு மட்டும் இது முக்கியம்னு தோணுது, மத்தவங்களுக்கு ஏன் தோண மாட்டேங்குது? புண்ணியம் பற்றாக்குறை, அருளினுடைய பற்றாக்குறை. அந்த ஞானம், சித்தம், அறிவு இருக்குது, அதுல விளக்கம் இல்லை. களிமண் வச்சு அனுப்பிச்சு விட்டாங்க, மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், அவசரத்துல அவனும் வந்துட்டான். இப்ப இந்த பிறவியில் உழன்று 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 அவன் மீண்டும் பல உடல்களை எடுத்து அப்புறம்தான் ஞானம் வரும். எடுத்த உடனே எல்லாருக்கும் இது புரிஞ்சிடாது. அப்ப என்ன ஆயிடுது நமக்குள்ள? இந்த அகமாற்றம் நமக்குள்ள உண்டாகும் போது நாம வந்து என்ன பண்ணிடுறோம், நம்மளுடைய டோட்டல் என்டையர் சூழல் மாறிடுது. அதுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்போம், இது உள்ள நகர் நடந்த உடனே வாழ்க்கையே தலைகீழா மாறிடும். வாழ்க்கையே தலைகீழா மாறிடும். பத்து பேர் போய் ஒரு இடத்துல அவன் என்ஜாய் பண்ணுவான், சந்தோஷமா இருக்கேன்ட்டு போவான். அங்க இருக்கவே முடியாது. அந்த இடமே நமக்கு நெகட்டிவ் வைப்ரேஷனா இருக்கும். எல்லாரும் எதை இன்பம் இன்பம் தேடி கூடி போய் ஆடுறானோ நமக்கு அதை பார்த்தாவே விட்டா போதுண்டா ஓடிடலான்னு ஆயிரும். என்ன ஆயிடும், உலகத்தோட வாழ முடியாது. அவனே அப்புறம் பார்ப்பான், பாக்குற வரையும் பார்த்துட்டு இது ஒரு வேலைக்காவாத கேஸ்ரா, இதை ஏன்டா கூட்டிட்டு போய் அங்க போய் நம்ம நிம்மதி கெடுப்புன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா இவன் இன்பம் இன்பம் தேடி போய் குதிச்சு அங்க இங்க சுத்தி ம மலையில இருந்து உருண்டு புரண்டு அடிபட்டு வந்து ரெண்டு நாள் படுத்து கிடப்பான். ஆனா நாம என்ன பண்ணுவோம், எங்கேயும் போக வேணாம், இங்கேயே நான் சந்தோஷமா இருக்கேன்னு உட்காந்துட்டோம்னா என்ன ஆயிரும், இவன் போய் எனர்ஜி ட்ரைன் ஆகி அடிபட்டு வந்து படுத்திருப்பான். இவன் அடிபட்டு ஒழுக்கமா படுத்திருந்தானா போயிருக்க மாட்டான். கொஞ்சம் எனர்ஜி இருந்துச்சு, ஆட்டம் போட்டு வந்து விழுந்துட்டான், இதுக்கு மேல ஆடுறதுக்கு ஒண்ணும் இல்லை, படுத்துட்டான். அதுதான் இன்பம்னு நினைப்பான், கை காலை உடைச்சிட்டு வர்றது. அப்ப இந்த ஆடாது அசையாது, புறத்தே எதையும் நாடாது, அப்படியே சலனமற்ற நிலையில் அப்படியே அமர்ந்திருக்கும். ஒரு வீட்டை சுத்தம் பண்றோம், ஒரு பாத்திரம் விளக்குறோம், ஒரு துணி துவைக்கிறோம், எல்லாமே தியானமா இருக்கும், எல்லாமே தியான அனுபவமா மாறும். ஒரு சிறிய வேலை செய்தால் கூட உடலும் மனமும் ஆன்மாவும் லயத்தோடு செய்யும் போது அது அந்த அந்த வேலையே ஒரு மிகப்பெரிய வரமாக இருக்கும். ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ரயில் பயணம். அந்த பயணத்துல என்ன பண்றாங்க, ஒரு ஐம்பது அறுபது பேர் பயணிக்கிறாங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா தியானம் பண்ற அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க. அந்த கூட்டத்துல அவங்க மாஸ்டர் எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த கம்பார்ட்மெண்ட்ல ஒருத்தர் டீ வித்துக்கிட்டு வராரு. வரிசையா ஒவ்வொருத்தருக்கும் டீ கொடுத்துட்டே வராரு. அந்த மாஸ்டரும் அடையாளம் தெரியல, எல்லாம் ஒரே மாதிரியே கிழிஞ்ச போன துணியை போட்டுக்கிட்டு அப்படியே படுத்து கிடக்குறானுங்க. இதுல எவன் மாஸ்டர் எவன் ஸ்டூடெண்ட்டும் யாருக்கும் தெரியல. அவன் அப்படியே ஒவ்வொருத்தருக்கா டீயை கொடுத்துக்கிட்டே வரான், எல்லாரும் வாங்கிட்டே வராங்க. அப்படியே வரும்போது பாத்தீங்கன்னா இந்த மாஸ்டர் வராரு. அந்த மாஸ்டர் உட்காந்துருக்காரு, டீ மாஸ்டர்ல அந்த யோகா மாஸ்டர் அவரு இருக்காரு. இந்த டீ மாஸ்டர் வந்து டீயை கொடுக்குறாரு.
கொடுத்த அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா அந்த டீ கொடுத்துட்டு வந்தாரு பாத்தீங்களா, அவர் அப்படியே இவர் காலில் விழுந்து அலறாரு, அப்படியே கத்த கதறாரு. கூட இருந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், எப்படிடா இத்தனை பேரை தாண்டி கரெக்டா வந்து அவர்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட மட்டும் போய் அலறான், அவர்கிட்ட மட்டும் இப்படி கண்ணீர் வர்றான், எப்படி கண்டுபிடிச்சான் இவர் தான் அந்த குருஜி அப்படின்னு எப்படிடா கண்டுபிடிச்சான்னு ஒரே ஆச்சரியம் எல்லாருக்கும். அப்புறம் அழுது முடிச்சுட்டு அவன்கிட்டயே கேட்கறாங்க, எப்படிப்பா இவர் தான் எங்க குருஜின்னு உங்களுக்கு எப்படிப்பா தெரியும்? நான் இருபத்தஞ்சு வருஷமா இந்த ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல டீ வித்துட்டு இருக்கிறேங்க, லட்சக்கணக்கான பேருக்கு டீ கொடுத்துருக்கேன். ஆனா இவர் மாதிரி ஒருத்தர் கூட என் கையில இருந்து அவ்வளோ அன்பா அந்த டீயை வாங்கினதில்ல, அதுல இருந்தே நான் கண்டுபிடிச்சிட்டேங்க இவர் தான் குருநாதர். யோசிச்சு பாருங்களேன், ஒரு டீ கப்பை வாங்குறப்ப அவன் எந்த குவாலிட்டியில இருந்திருப்பான், எந்த மனோபாவத்துல இருந்திருப்பான், அதை ஒருத்தனால என்ன பண்ண முடியுது, ஜட்ஜ் பண்ண முடியுது, ஃப்ரீக்குவன்சிய உணர முடியுது. இப்ப நம்முடைய செயல்பாடுகளில் நம்முடைய அந்த அந்த நளினம்ங்கிறது வந்துடும், இயல்பா வந்துடும். நீங்க இதை போய் தியானம் பண்ற மாதிரி இறுக்கமா கண்ணை மூடி உட்காந்து எதுவுமே பண்ண வேண்டாம். ஏன்னா லயமாயிருச்சு. உடல், மனம், அதை கடந்த ஆன்மா மூன்றும் லயமிக்கும் போது இறைவன் வந்துட்டான், இறைவன் உள்ள வந்துட்டான். அப்ப இறைவன் ஒரு காரியங்களை செய்யும் போது என்ன ஆயிடும்? கர்மா இருக்காது. புரியுதா இல்லையா? பயங்கரமான ரகசியங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். அதனாலதான் என்ன பண்றாரு கிருஷ்ணர், அர்ஜுனா போட்டு தள்ளுறா எல்லாத்தையும், எதிரில் தெரிகிறவன் எல்லாத்தையும் போட்டு தள்ளுறா, எந்த குருமாவும் வராதுடா, நான் பாத்துக்கிறேன்டா. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு, அர்ஜுனா நீ யோகியாகு, நீ யோகியாகு, அப்புறம் கொல்லு. நீ யோகி ஆகிறதுக்கு முன்னாடி கொன்னீன்னா அவ்வளவுதான், மாட்டிக்கோடா. பரிபாஷைகள். இப்ப அந்த லயத்தோட போய் என்ன பண்றான், கொல்றான், எல்லாத்தையும் போட்டு குத்துறான், குத்தி கடுக்கிறான், அம்பா விட்டு தள்ளுறான். பீஷ்மர் மேல அம்பு மலையே பொழிஞ்சிட்டான். இனி அம்பு போறதுக்கே இடம் இல்லை பீஷ்மருக்கு. கர்மா வராதா? வராது. ஏன்? இந்த உடல் வேறு, மணல் வேறு, ஆன்மா வேறாக இருந்ததெல்லாம் என்ன பண்ணிட்டான் கிருஷ்ணன், அந்த ஐந்து குதிரைகளையும் வைத்து அப்படி சாரதியாக நின்று பிடித்தான். இறைவனே அங்கு வந்து என்ன பண்றான், அந்த தரிசனத்தை உண்டாக்கினான். அப்போ என்ன ஆயிடுது, இவன் செய்வது எல்லாம் எங்க போகுது, இவனுக்கு வராது. இதுல இருந்து நமக்கு என்ன ஒரு பாடம் அப்படின்னா, எப்போதெல்லாம் நமக்கு கோபம் வந்து, குரோதம் வந்து, வன்மம் வந்து, நீங்க உங்களுக்குள் உணர்ச்சி வேகத்தில் ஆத்திரத்தில் செய்றீங்களோ அப்பெல்லாம் என்ன ஆயிடும், கர்மா வரும்.
ஏ பாட்டி, தாத்தாவை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? இருந்துச்சுடா இருந்துச்சு, இன்னொரு கிளாஸ் பாயாசம் கொடுன்னு கேட்டாரே அப்ப இருந்துச்சு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த கர்மாவானது எப்படி வருது அப்படிங்கிறதுல நாம விழிப்பா இருக்கணும். இந்த விழிப்பு எப்படி வரும் அப்படின்னா, எப்போதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு அந்த உணர்வு நிலையிலிருந்து உணர்ச்சி நிலைக்கு நாம் போகிறோமோ அப்போது கர்மா வரும். புரிஞ்சுக்குங்க. உணர்வுல இருந்து உணர்ச்சிக்கு போகணும். உணர்வு அப்படின்னா என்னன்னா, நான் வந்து இப்போ பேசிக்கொண்டிருக்கிறேன், என் மனதில் எண்ணங்கள் என்ன உண்டாகி கொண்டிருக்கிறது, சலனங்கள் எவ்வாறு தோன்றுகிறதுன்னு நான் விழிப்பா இருந்தேன்னா உணர்வா இருக்கேன்னு அர்த்தம். இர்றா அவனை தூக்கி மண்டையை உடைச்சிட்டு தாண்டா அடுத்த வேலைன்னு தூக்கிட்டு போய் துரத்திட்டு ஓடுறேன் அப்படின்னா நான் உணர்ச்சி வசப்பட்டு பீக்ல இருக்கேன்னு அர்த்தம். அப்ப உணர்விலிருந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி உணர்ச்சியில போய் சிக்கிட்டோம்னா கர்மாக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அது உங்களுக்கு சஞ்சித பிராரப்த கா மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப உணர்ச்சிக்கு போகாமல் தடுக்க வேண்டுமானால் உணர்வில் நிற்க வேண்டும். உணர்வில் நிற்க வேண்டுமானால் உருவ மத்தியில் நிற்க வேண்டும். அவ்வளவுதான். இவ்வளோ தூரம் நாம பயிற்சிகள் பண்ணி அங்க இங்க எல்லாம் சுத்தி வந்து நிக்கிறது எதுக்கு? இங்க. இப்ப இங்க நின்னுட்டோம்னா என்ன ஆயிடும்? உணர்வு, அந்த கான்சியஸ்னஸ், அந்த விழிப்பு, விழிப்பு வந்துருச்சு. விழிப்பு வந்துருச்சுன்னா என்ன இல்ல? பயம் இருக்காது, அச்சம் இருக்காது, கவலை இருக்காது, சலனம் இருக்காது. நெப்போலியன் போனபார்ட் பிரான்ஸ் தேசத்துல ஒரு சாதாரண போர் படையில இருந்த ஒரு சாதாரண படை வீரன் மாவீரனாக மாறி என்ன பண்றாரு? ஒட்டுமொத்த பிரான்ஸ் தேசத்துக்கே அதிபதியாகி பல தேசங்களுக்கு என்ன பண்றாரு? படையெடுத்து படையெடுத்து எல்லாரையும் ஜெயிச்சுக்கிட்டே வராரு. அப்படிப்பட்ட நெப்போலியன் அவனுடைய குதிரையில உட்காந்துக்கிட்டே தூங்குவான். எங்க? வீட்டுல பெட்ரூம்ல இல்ல, போர்க்களத்துல. நமக்கு வீட்டுல படுத்தாலே தூக்கம் வர மாட்டேங்குது. எப்ப எவன் வந்து தட்டுவானோ, நெஞ்சு வலிக்குது நைட்டு. அவன் கத்தி எடுத்துக்கிட்டு வர்றான். கத்தினா உண்மையிலேயே கொன்றுவாங்க. நீங்க சினிமால பாக்குற மாதிரி இல்ல, கட் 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 ரீடேக் எடுத்துக்கலாம்ல இல்ல, கத்தி எடுத்து வந்து குத்தணும்னா சாவுதான். இப்படிப்பட்ட போர்க்களத்தில் நின்று எதிரிகள் அவ்வளவு பெரிய ஆயுதம், ஆயுதம்னா நீங்க நினைக்கிற மாதிரி வீட்டுல இருக்கிற அருவாமனை இல்ல, பதினஞ்சு இருபது கிலோ இருக்கும், தூக்கிட்டு வேகமா வந்து குத்துனானா அவ்வளவுதான் முடிஞ்சுது. அப்படி ஆயுதத்தோடு வரக்கூடிய அந்த போர் முரசு கேட்கக்கூடிய அந்த இடத்துல என்ன பண்றான்? தூங்க முடிகிறது. எந்த அளவுக்கு அவன் லயத்தோட இருந்திருப்பான் அவனுக்குள்ள. இப்ப இதுல இருந்து ஒரு விஷயம் புரியுதா? எப்போதெல்லாம் இந்த லயம் கூடுகிறதோ அப்போதெல்லாம் ஸ்கில், திறமைகள் வெளிப்படும். Skill in excellence. அவனெல்லாம் நெருங்கவே முடியாது அவன் பக்கத்துல. அவனும் சாதாரண மனுஷனாதான் இருந்திருப்பான், சாதாரண. ஆனா எப்படி இப்படி அபாரமான திறமைகள் எப்படி வந்துச்சு, எப்படி ஒரு படைப்பாற்றல் வந்துச்சுன்னா இந்த கான்சியஸ்லாம் ஒன்றிட்டான். அதனாலதான் அவனால என்ன பண்ண முடியுது, எதற்கும் பயப்பட மாட்டான். பாத்திரலாம் வா, இப்ப அவன் போற இடத்துல எல்லாம் வெற்றி தான். தோல் கடைசியா அங்க வாட்டர்லூல தோக்குற வரைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே போறான். எப்படி? அந்த இடத்துக்கு போய் அவன் நின்னானா அந்த போர் வீரர்கள் படை வீரர்கள்லாம் அவ்வளவுதான், இனி தோற்க போகிறோம், இனி அவ்வளவுதான், இனி இறப்பு ஒன்றுதான், மரணம் ஒன்றுதான்னு அலறிட்டு இருப்பான். இவனை பார்த்துட்டா போதும், எல்லாம் ஃபயர் ஆயிருவான். வெற்றி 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 அடைஞ்சிருவான். இவனை பார்த்துட்டா போதும். அந்த ஆன்ம பலம் உண்டாகும் போது இந்த ஆன்ம பலத்தால் பல வேலைகளை செய்தார்கள். இப்படி வரலாற்றுல எத்தனையோ பேர், எத்தனையோ விஞ்ஞானிகள், எத்தனையோ படைப்பாளிகள். எப்படி ஒரு படைப்பு உருவாகுச்சு எப்படின்னா இது ஒன்றுதான், இது இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது. எத்தனையோ கவிஞர்கள், எத்தனையோ கவிதைகள், எத்தனையோ படைப்புகள், எங்கெங்கெல்லாம் படைப்புகள் கிரியேட்டிவிட்டி இருக்கோ அங்கெங்கெல்லாம் இது இருக்குன்னு அர்த்தம். இது இல்லாம படைப்பு இல்லை. நியூஸ் பேப்பர்ல பார்த்துருக்கீங்களா? ஒரு நாய்க்குட்டி ஒரு ராக்கெட்டை செய்தது, அந்த ராக்கெட் நாசாவிற்கு சென்றது, அப்படியெல்லாம் நியூஸ் வராது. நாயால செய்ய முடியாது. ஏன்? அதுக்கு அவ்வளவுதான், ஐந்தறிவோட முடிஞ்சு போச்சு. மனிதனாலதான் படைப்பாற்றல் பண்ண முடியும், வேற யாராலையும் பண்ண முடியாது. அப்ப அந்த லைஃபில் அந்த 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 சாஸ்வதம், அந்த இயல்பு தன்மை, அந்த அதிராத தன்மை, சலனமில்லாத தன்மை அதுல இருக்கும் போதே என்ன ஆயிடும் அப்படின்னா எல்லாமே தோணும், எல்லாமே தோணும். நீங்க இதுக்காக உட்காந்து முயற்சி பண்ணி அடைய தேவையில்ல. ரிலாக்ஸ்டு ஸ்டேட் தான். யோகா, meditation இதெல்லாம் எதுக்குன்னா relaxation. It is art of relaxation. Relax your your own self. உங்களுடைய உள்ளார்ந்த நீங்கள் பிறந்த போதிலிருந்து இருக்கக்கூடிய அந்த ஒன்றோடு உங்களை ஒன்றிணைத்து அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறதுக்கு பேர் தான் யோகா. ஒன்றிணைத்தல் அப்படிங்கிறாங்க யோகத்துல. ஒரு கப்பலானது ஒரு நங்கூரமானது இட்டவுடன் என்ன ஆயிடுது? அது வரைக்கும் ஆடிக்கிட்டு அசைந்துகிட்டு இருந்தது அசையாம நிக்கிற மாதிரி நீங்கள் உங்களுடைய சுய இருப்பில் அந்த வேரோடு செல்லும் போது என்ன ஆயிடுவீங்க? எந்தவித சலனங்களும் இருக்காது.
ஓசையினுள்ளே ஓராசை உதிக்க மேலோசை செய்வித்தீரே வாரீர், பாசம் அறுத்தீரே வாரீர். ஓராது உலகினை பாராதிரு நினக்கு ஓராவகை என்றீர் வாரீர், பேராநிலை தந்தீர் வாரீர்.